ஆனை முகத்தானே ஐந்து கரத்தானே 5 நாள் கழித்து உன்னை தண்ணில் கரைப்போமே. எப்பா சாமி வந்துக்குது.
5 நாள் கழிச்சு கரைக்கு போறோம், வாங்க சாமி கும்பிட்டுங்க.
கடவுளை என்னை மட்டும் காப்பாத்து.
மத்தவங்களாம் என்னப்பா ஆகணும்?
அதெல்லாம் தேவையில்லை, என்னை மட்டும் காப்பாத்த சொன்னேன்.
ஏன் வாய்க்குதா? எல்லாரும் தான் காப்பாத்துன்னு சொல்லி சொல்லியா?
மனசு வராதுப்பா, என்னை மட்டும் காப்பாத்த சொன்னா தான் மனசு வரும்.
இது மாதிரி ஆள் கிட்ட போய் சாமி ஏத்தாந்துக்கிறேன் பாரு. டேய், கோயிலுக்கு எவ்வளவு குத்தா?
10 ரூபா.
அதுங்க இல்ல, அந்த 10 ரூபா பார்ட்டி நீதானா? நான் எவனோ இருக்கும் எவனோ இருக்கும் யோசிச்சுனா இருந்தேன்.
அது ஏன்பா பேசுறீங்க? விபூதி கொடுங்கப்பா, டக்குன்னு போய் சாமி கறிங்கப்பா.
ஏய் கிட்ட வா, சாமி தொட்டு கும்பிடு.
டேய் ரவுண்டு வைடா.
என்ன ரவுண்ட் வைக்கிறீங்க?
நீ குத்த 10 ரூபாய்க்கு அவள் தான் வைக்க முடியும், போடா.
இன்னொரு வாட்டி டொனேட்ஸ் கேட்டுனாங்கெல்லாம் வந்துடாதீங்க.
இதை கொஞ்சம் புடியேன். இவர் குடுக்குற 10 ரூபாய்க்கு இன்னொரு வாட்டி வராதான்றாரு.
அம்மா, ஏய் என்னடா அடிக்கிறா?
நானா அதை அடி அடி நிறுத்திட்டேன், இவன் வந்து கடிப்பான்.
என்ன மிரட்டுறீங்க?
டேய் போடா, சும்மா டைம் வேஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி நம்ம.
என்னப்பா புள்ளையார் எடுத்துட்டு எங்க தெரு பக்கம் வர மாட்டீங்களா? இங்கேயே நிக்கிறீங்க.
ஏமா புள்ளையாரு ஊர்வலம் போலாமா? தண்ணியில கரைக்க போகுது.
தனியா கரைக்கு போனாலும் இவங்க கூட என்ன வந்திருக்கீங்களா? எங்கிட்ட எல்லாம் டொனேஷன் வாங்கல.
நீ எவ்வளோமா டொனேஷன் குத்த?
50 ரூபா.
50 ரூபாய் குத்துட்டு 5 தட்டு சோறு வாங்கி போனியா, அது எந்த காசுல வந்திருக்கான்?
ஓ, பிரசாதம் கொடுத்தெல்லாம் கணக்கு பாக்குறீங்களா நீங்க?
கணக்குல வராம எங்க அப்பா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், இவங்க அப்பா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா?
இங்க பாருப்பா, எங்க வீட்டுல டொனேஷன் வாங்கி நீங்க ஏமாத்திக்கிறீங்க பாருங்க. ரவுண்டு விநாயகர்.
இப்பதான் குத்தேன், இன்னொரு வாட்டி குத்தனா செவந்துரும் கண்ணு.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.